ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த 25 நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் 25 நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 23/8/2024 முதல் 25/8/2024 3 நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் 3 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4 கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த 3 நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை simma rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படின்னா ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்து அப்படி பண்ணினீங்க அப்படின்னாலே ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, எதுலேயும் இருந்தாலும் சரி, ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னாலே அந்த முயற்சி வீண் போகாமல் உங்களுக்கு ஒரு ஜீவனத்தை இந்த சுக்கிர பகவான் கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா இவர் தான் ஜீவனாதிபதி. அந்த வகையில் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துலேருந்து ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்தார். சும்மா இல்லை நம்ம இல்லை, நீங்கள் எப்போ பார்த்தாலும் செலவு தான் பண்ணிட்டு இருந்தீங்க. குழந்தைகளோட கல்வி செலவு இல்லைன்னா ஏதாவது ஒன்று, டேடி பென்சில் வாங்கி கொடுங்க, டேடி நோட்டு வாங்கி கொடுங்க, டேடி ஃபீஸ் கட்டணும், டேடி வேனுக்கு பணம் கட்டணும். சரி, இதெல்லாம் போச்சு. வீட்டில் ஏங்க அது தீர்ந்து போச்சு, இது தீர்ந்து போச்சு, அது வாங்கணும். திடீர்னு பார்த்தா உறவுக்காரங்க வந்து பத்திரிக்கை வைப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு செலவு. இப்படி ஏகப்பட்ட செலவுகளை நீங்கள் ஒன் பை ஒன் அப்படியே சமாளித்து சமாளித்து செஞ்சிட்ருக்கீங்க. 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு. செம டென்ஷன், ஏகப்பட்ட டென்ஷன். இதில் ஜீவனஸ்தானத்தில் குரு பிழிஞ்சு எடுக்கிறாங்க. எல்லாரும் ஒன்று மாற்றி ஒன்று குத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசிக்கு வரப்போகிறார், simma ராசிக்கு. இனிமே தயார் டேர்னிங் பாயிண்ட்டு. உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் இனிமே தான் நடக்க போகிறது. செலவுகள் மட்டுப்படும். இப்போ பொழுதுபோக்குக்காகவே நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.
எத்தனை காலம்தான் இப்படியே இது பண்ணிட்டு இருக்கிறது? சந்தோஷமாக இருப்போம், ஒரு சினிமா ட்ராமா போயிட்டு வருவோம். அந்த மாதிரிலாம் ஒரு சந்தோஷத்தை நீங்கள் எடுத்துப்பீங்க. சில பேருக்கு உத்தியோகம் நல்லபடியாக அமையும், சில பேருக்கு தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண நேரத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஏன்னா ஒரு ஞானத்தை கொடுப்பார் இதே சுக்கிர பகவான். ஏன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் வர்றார். அப்போ கேதுவுக்குண்டான ஒரு இதை கொடுப்பார். டேய் இது இல்லைடா சந்தோஷம், இதுதான் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகளெல்லாம் கொடுப்பார். அப்போ நீங்கள் கவனமாக அந்த ட்ராக்கில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான். ஆக எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். சரியா? 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். மனசில் சந்தோஷம், எல்லா வேலைகளும் சிறப்பாக செய்வீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க, நீங்களும் ரொம்ப அனுசரணையாக இருப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். குடும்பத்தில் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் ரொம்ப சிறப்பாக அமையும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். சில பேருக்கு தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளும் வந்து சேருவாங்க. ஆக ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் கண்டிப்பாக குறையும். 23/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அத்தனையுமே வெற்றி. உத்தியோகத்துலேயும் தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றி மேல் வெற்றி தான். சந்தோஷமான ஒரு செய்தியெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அதேமாரி வெளிநாட்டு பயணங்கள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி வெளியூர் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அருமையாக நிறைவேறும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா லக்ஷ்மி மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். ஸ்துதின்னு சொல்லுவாங்கள்ல, அதை சொல்லுங்கள். இல்லையா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகை சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே, அதை சொல்லுங்கள் 11 தடவை. தினந்தோறும் 11 தடவை சொல்கிறது தப்பு கிடையாது, சொல்லுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை கொடுப்பார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 25 நாட்களும் உங்களது ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.